ஒரு நாள் ஆபீஸில் வேலை செய்யும் பணியாட்கள் அனைவரும் வேலைக்கு சரியான நேரத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். நோட்டீஸ் போர்டில் ஏதோ ஒன்று எழுதியிருக்கிறதே என்று அனைவருமே பார்க்க சென்றார்கள். அதில் உங்கள் வளர்ச்சிக்கும் நம் கம்பெனி வளர்ச்சிக்கும் இடையூறாக இருந்த நபர் நேற்று காலமானார். அடுத்த கட்டிடத்தில் அவர் உடல் வைக்கப்பட்டுள்ளது. அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளவும் என்று எழுதியிருந்தது. இதை படித்தவுடன் அவர்கள் எல்லோருக்குமே நம்முடன் வேலை செய்த யாரோ ஒருவர் இறந்து விட்டாரே என்று ஒரே வருத்தம். பிறகு நம் வளர்ச்சிக்கு தடையாக இருந்த நபர் யாராக இருக்கும் என்று அவர்களுக்கு ஒரே ஆர்வம், ஒரே ஆவல் ஏற்பட்டது. அனைவருமே அடுத்த கட்டிடத்திற்கு சென்றார்கள். சவப்பெட்டி வைத்திருக்கும் இடத்தை நோக்கி ஒருவர் பின் ஒருவராக செல்ல ஆரம்பித்தார்கள். சவப்பெட்டியை நெருங்க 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 நம் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவன் யாராக இருக்கும், நல்ல வேளை அவன் இறந்து விட்டான் என்று நினைத்தபடியே முன்னோக்கி சென்றார்கள். சவப்பெட்டியினுள் எட்டி பார்த்தவனுக்கு தூக்கி வாரி போட்டது. அதில் ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி மட்டுமே இருந்தது. சவப்பெட்டியுள் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்கள் முகமே அதில் தெரிந்தது. கண்ணாடி அருகில் ஒரு வாசகம் ஒன்று எழுதியிருந்தது. உங்கள் வளர்ச்சிக்கு நீங்கள் மட்டுமே காரணம். நீங்கள் வளர வேண்டும் என்றால் அது உங்கள் கையில் மட்டுமே உள்ளது. உங்கள் வளர்ச்சியை உங்களை தவிர வேறு யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்று இருந்தது. ஆக உங்கள் வாழ்க்கையை உங்கள் முதலாளியால் கூட மாற்ற முடியாது, உங்கள் நண்பர்களால் கூட மாற்ற முடியாது. ஆக நீ நினைத்தால் மட்டுமே உன் வாழ்வை நீ மாற்ற முடியும்.